இந்தியாவில் இருக்கக்கூடிய அமெரிக்க தூதரகம் தொடர்ந்து இந்தியர்களுக்கும் இந்தியா விசா வச்சிருக்கவங்களுக்கும் ஒரு எச்சரிக்கையை கொடுத்துக்கிட்டு வந்துகிட்டே இருக்காங்க. அந்த வகையில இன்னைக்கு ஒரு பெரிய எச்சரிக்கையை கொடுத்திருக்காங்க அவங்களுடைய சமூக வலைதள பக்கத்துல. ஸோ என்ன சொல்லியிருக்காங்க, இது எந்த அளவுக்கு இந்தியர்களை பாதிக்கும் அப்படின்றத பத்தியுமே இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாம். அமெரிக்க அதிபரா ட்ரம்ப் வந்ததுக்கு அப்புறமா நிறைய விஷயங்கள்ல அதிரடியா வந்து நடவடிக்கைகள் எடுத்துக்கிட்டு இருந்தாரு. அதுல ரொம்ப முக்கியமா பார்க்கப்படுறது விசா அப்படின்னு பார்க்க முடியுது. விசாவில ஏகப்பட்ட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எடுத்துட்டு வந்தாங்க. இது அதிகமா ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தினது எங்க அப்படின்னு பார்க்கும்போது விசாவை எல்லா வெளிநாடுகளிலும் வந்து இஷ்யூ பண்றதை ஸ்டாப் பண்ணுங்க, இன்டர்வியூஸ் வந்து ஸ்டாப் பண்ணுங்க. அதுக்கு வந்து வெளிநாட்டுல இருந்து யாரு வந்து இங்க அமெரிக்காவுக்குள்ள வராங்க அப்படின்னாலும் அவங்களுடைய சோசியல் மீடியா அக்கௌண்ட்ஸ் எல்லாத்தையுமே வந்துட்டு ப்ராப்பரா செக் பண்ணணும். மாணவர்களா இருந்தாலும் சரி, தொழிலாளர்களா இருந்தாலும் சரி, எந்த விசாவில வந்தாலும் அவங்களுடைய சோசியல் மீடியா அக்கௌண்ட்ஸ் அப்படின்றத ப்ராப்பரா செக் பண்ணணும் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய இம்பாக்ட் கிரியேட் பண்ணியிருந்தது. மேலும் விசா கொடுக்கறதையும் ஸ்டாப் பண்ணி வச்சிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய அடுத்தடுத்த விஷயங்கள் நடக்கும்போது இந்தியாவில் இருக்கக்கூடிய US embassy தொடர்ந்து இந்தியர்களுக்கு ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கை கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. ஸோ அதுல வந்து இந்தியர்கள் வந்து விசா மூலியமா அங்க போறாங்க அப்படின்னா அவங்க ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருந்தாங்க. குறிப்பா இந்த விசா எல்லாமே ஸ்டாப் பண்ணி அந்த சோசியல் மீடியா அக்கௌண்ட்ஸ் எல்லாத்தையுமே வந்து ப்ராப்பரா மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு வரும்போதும் அப்பயும் இந்த அமெரிக்க தூதரகம் வந்து ஒரு எச்சரிக்கையை கொடுத்திருந்தாங்க. என்ன அப்படின்னா, நீங்க உங்களுக்கு விசா கொடுக்கறதுக்கு நாங்க ரெடியா இருக்கோம், ஆனா உங்களுடைய சோசியல் மீடியா அக்கௌண்ட்ஸ் எல்லாத்தையுமே நீங்க ப்ராப்பரா காட்டணும், அமெரிக்காவுக்கு எதிராக எதுவுமே இருக்கக்கூடாது அப்படின்னு தொடர்ந்து அந்த விஷயத்த வந்து முன் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம 5 வருஷத்துக்கு இருக்கக்கூடிய ஹிஸ்டரி எல்லாத்தையுமே பார்க்கணும் அப்படின்னும் நிறைய எச்சரிக்கைகளை தொடர்ந்து இந்தியர்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ அந்த வகையில தான் இப்போ இன்னைக்கு வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய US embassy அவங்களுடைய எக்ஸ் வலைதள பக்கத்துல ஒரு பதிவை போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து விசா வச்சிருக்கவங்களுக்கு ஒரு அடுத்த கட்ட எச்சரிக்கையாகவும் பார்க்கப்படுது. அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ விசா நிறுத்தி வச்சதுக்கு அப்புறமா இப்போ வந்து விசா வந்து இஷ்யூ பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அது மூலியமா வந்து இந்த ஒரு எச்சரிக்கை அப்படின்றதும் வந்து இருக்கு. நீங்க வந்து உங்களுக்கு விசா கொடுக்குறாங்க அப்படின்னா அது வந்து நீங்க ப்ராப்பரா வந்து மெயின்டைன் பண்ணிக்கோங்க. உங்களுடைய சோசியல் மீடியா அக்கௌண்ட்ஸ் எல்லாத்தையுமே நாங்க வந்து இன்னும் ப்ராப்பரா செக் பண்ணிக்கிட்டு தான் இருப்போம். உங்களுக்கு ஒன்ஸ் விசா கிடைச்சிருச்சு அப்படின்னா நீங்க அங்க போய் என்ன வேணா பண்ணலாம் அப்படின்னு எந்த ஒரு அர்த்தமும் கிடையாது. நாங்கள் உங்களை தொடர்ந்து கண்காணிச்சுக்கிட்டே இருப்போம். நீங்க ஏதாவது ஒரு சின்ன தப்பு பண்ணா கூட நாங்க உடனடியா உங்களை வந்து உங்களுடைய விசாவை கேன்சல் பண்ணி உங்களை நாடு கடத்துறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றதையும் வந்து தெரிவிச்சிருக்காங்க. விசா வழங்கப்பட்ட பிறகும் இந்த சோதனை அப்படின்றது தொடர்ந்து நடைபெற்றுக்கிட்டே தான் இருக்கும். நாங்க உங்களை தொடர்ந்து கண்காணிச்சுக்கிட்டே தான் இருப்போம். ஸோ அங்க யூஎஸ் உடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாத்தையுமே ப்ராப்பரா ஃபாலோ பண்ணுங்க. அங்க இருக்கக்கூடிய சட்ட திட்டங்கள் எல்லாத்தையுமே நீங்க ஃபாலோ பண்ணல அப்படின்ற பட்சத்துல உடனடியா உங்களுடைய விசா கேன்சல் பண்றதுக்கும் உங்களை வேறு நாடுகளுக்கு கடத்துறதுக்கும் எந்த விதத்திலையும் அமெரிக்கா தயங்காது அப்படின்ற ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கையும் இங்க கொடுத்திருக்காங்க.
ஸோ இதுக்கப்புறமா விசா வாங்கி அமெரிக்காவுக்குள்ள நுழைகிறவங்க இன்னும் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்றதையும் வந்து அந்த எச்சரிக்கையில வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி US embassy அப்படின்றது தொடர்ந்து இந்தியர்களுக்கான ஒரு எச்சரிக்கை கொடுத்து வந்துகிட்டே இருக்கு. ஸோ இது மூலியமா இன்னும் வந்து இந்தியர்கள் ஒரு அவேக்கா அவேர்னஸா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இன்னும் அதிகமா இருக்கு அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. இந்த மாதிரி தொடர்ந்து வரக்கூடிய எச்சரிக்கைகள் காரணமா அந்த ஒரு விஷயம் எவ்வளவு இம்பார்ட்டனா இருக்கு, நம்ம எந்த அளவுக்கு நடந்துக்கணும் அப்படின்றத மேலும் மேலும் இந்தியர்களுக்கு புரிய வைக்கிற விதமாகவும் இது இருக்கு அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது.